வெள்ளை மாளிகை முன்பதாக ஒருவர் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாராம். அப்போ அந்த வழியா வந்த ஒரு சிறுவன் அவரை பார்த்து, அங்கிள் ஏன் இங்கே உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னாராம், நான் உள்ளே போய் அதிபரை பார்த்து அவர்கிட்ட நான் பேச விரும்புகிறேன், என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் அவரிடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன், ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்ன உடனே அந்த பையன் உடனே அவருடைய கரத்தை பிடிச்சி, வாங்க அங்கிள் நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேகமாக அவரை கூப்பிட்டுட்டு அந்த அதிபர் மாளிகைக்குள்ளே போனானா. ஒவ்வொரு அறையாய் கடந்து போகிறார்கள், யாருமே அவனை தடை செய்யலை, யாரும் ஒருத்தரும் யாரும் அவங்கள டிஸ்டர்பே பண்ணலையாமா. இவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது இந்த அழுது கொண்டிருந்தவருக்கு, யாருமே ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு. கடைசி அந்த அதிபர் இருக்கிற அறை வந்ததாம். உள்ளே போன உடனே அந்த சிறுவன் சொன்னாராம், டேடி இந்த அங்கிள் வெளியே நின்று அழுதுட்டு இருந்தாங்க, அவருக்கு நிறைய பிரச்சனை இருக்குதாம்மா, உங்கள்கிட்ட பேச விரும்புகிறாங்க, அவருக்கு உங்கள் உதவி ரொம்ப தேவையாமா அப்படின்னு சொல்லி கொண்டு போய் விட்டுட்டாங்களாம். ஜெப வாழ்க்கைங்கிறது அதுதான். நிறைய நேரம் நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப குழப்பத்தில் கேள்விகளோட அடுத்து என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் இருக்கிற டைமில் ஆண்டவர் நம்முடைய கரத்தை பிடிச்சு பிதாவின் இடத்துல கொண்டு போகிறார். கொண்டு போய் நம்முடைய தேவைகள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் குமாரன் மூலமாக பிதாவுக்கு சென்றடைகிறது. இன்னும் நமக்கு என்ன ஜெபிக்கணும், என்ன வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு கூட சில நேரம் தெரியாது. அப்போ நமக்கு உதவி செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். நாம் இன்னைக்கு நிறைய நேரம் பயந்துட்டே இருக்கிறோம், உள்ள போறதுக்கு என்ன ஆகுமோ எப்படியோ. குமாரன் நமக்காக இந்த உலகத்துல வந்தது நிமித்தமாக, நமக்காக மரித்து தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தினது நிமித்தமாக அந்த கிருபை நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். நம்ம பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், தைரியமாய் பிதாவினிடத்துல குமாரன் மூலமாய் போவதற்கு நாம் கிருபை பெற்றிருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.